இவர்கள் குறிப்பிட்ட இந்த உறுதிமொழிகள் என்பன ஐநா சபையில் அல்ல ஐநா மனித உரிமை ஆணையத்தில் இவர்கள் கொடுத்த அந்த உறுதிமொழிகள் என்பன காப்பாற்றப்படுமா என்பது பாரிய கேள்வி. அது மாத்திரமல்லாமல் நிச்சயமான உண்மை என்னவென்றால் இது காலத்தை இழுத்தடித்து இதை மக்கள் மனத்திலிருந்து சர்வதேச சமூகத்தின் மத்தியில் இருந்து இதை இல்லாமல் செய்வதற்கான ஒரு முயற்சி தான் இது. ஏனென்றால் அமெரிக்கா இந்தியாவுக்கு தேவையாக இருந்த விடயம் சீனா தொடர்பான விடயத்தில் இப்பொழுது இலங்கை அரசாங்கம் மூன்று நாடுகளையும் அமெரிக்காவை, இந்தியாவை, சீனாவை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகின்ற ஒரு புதிய யுக்தியை அது கையாண்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த விடயத்தை இழுத்தடிப்பதன் மூலம் இது தொடர்பாக யாரும் வாய் திறக்க முடியாத நிலையை உருவாக்கலாம் என்பது இலங்கை அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு. சர்வதேசத்தில் பல பிரச்சனைகள் இருக்கின்றது. ஆகவே எமது பிரச்சனை தொடர்ந்தும் முன்னணியில் இருக்காது என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஆகவே இவர் நாங்கள் டிலேயிங் டாக்டிக்ஸ் அல்ல, காலத்தை வீணடிக்கின்ற விஷயம் அல்ல என்பது அது ஏன் சொன்னார் என்றால் ஏற்கனவே எல்லோருக்கும் தெரியும் அவர்கள் அதனைத்தான் செய்கிறார்கள் என்பதை. ஆகவே அந்த நிலையைத்தான் அவர் அவ்வாறு குறிப்பிட வேண்டி ஏற்பட்டது. நிச்சயமாக இது காலத்தை வீண் விரயம் செய்து இழுத்தடித்து இந்த பிரச்சனைக்கு எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது என்பதைத்தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த நிலையில் அமைச்சர் அவர்கள் ஐநா சபையில் ஆற்றிய உரையில் எவ்வளவு தூரம் நடைமுறை சாத்தியமானது, எவ்வளவு தூரம் ஏமாற்றுத்தனமானது, எவ்வளவு தூரம் அது நேர காலங்களை இழுத்தடிப்பது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது என்பதுதான் நான் நம்புகின்றேன்.
யுத்த குற்றங்கள் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக அமைக்கப்படும் நீதிமன்ற விசாரணை கட்டமைப்பில் சர்வதேச நீதிபதிகள் உள்வாங்கப்பட மாட்டார்கள் என ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோரின் கருத்துக்கள் இறுதி முடிவல்ல என்று Mangala Samaraweera நேற்றைய தினம் Geneva மனித உரிமைகள் பேரவையில் குறிப்பிட்டிருந்தார். Sri Lanka வின் முக்கிய தலைவர்களான ஜனாதிபதியும் பிரதமரும் சர்வதேச நீதிபதிகளை உள்வாங்குவதில்லை என்று கூறும்போது அது இறுதி முடிவல்ல என எந்த அடிப்படையில் வெளிவிவகார அமைச்சர் Mangala Samaraweera தெரிவிக்கின்றார் என்றும் கேள்வி எழுப்பிய Suresh Premachandiran இதுவும் அரசாங்கத்தின் ஏமாற்று நாடகத்தின் மற்றுமொரு காட்சி என தெரிவித்துள்ளார்.
அது எவ்வாறு ஒரு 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 பிரதம நாட்டில் அதே உச்சபட்சமான அதிகாரத்தில் இருப்பவர் ஜனாதிபதி, இரண்டாவதாக பிரதம மந்திரி இருக்கின்றார், பாராளுமன்றத்துக்கு பதில் சொல்ல வேண்டியவராக இருக்கின்றார், பாராளுமன்றத்துக்கும் நாட்டுக்கும் பதில் சொல்ல வேண்டிய ஜனாதிபதியாக இருக்கின்றார். இவர்கள் மிக திட்டவட்டமாக குறிப்பிடுகிறார்கள், நாங்கள் சர்வதேச நீதிபதிகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை மிக தெளிவாக கூறுகின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அது உறுதியானது அல்ல என்பதை என்ன அடிப்படையில் இப்பொழுது வெளிவிவகார அமைச்சர் கூறுகிறார் என்பதுதான் கேள்வி. வெளிவிவகார அமைச்சர் தான் விரும்பியவாறு விஷயங்களை சொல்கின்றாரா அல்லது ஜனாதிபதியுடனும் பிரதமருடனும் இணைந்து பேசி இந்த விடயங்களை கூறுகிறாரா? அவ்வாறாயின் தாங்கள் சொன்னது இறுதியானது அல்ல என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஆகவே என்னை பொறுத்தவரையில் நாட்டின் அதி உயர் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒன்றுக்கு பல தடவை இந்த விஷயங்களை அறுதியாகவும் உறுதியாகவும் கூறியிருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் இதுவரை அந்த விசாரணை கமிஷன் என்பது கூட அமைக்கப்படாமல் இருக்கின்றது. இராணுவத்தினருக்கு உறுதிமொழி வழங்கி இருக்கிறார்கள், சர்வதேச நீதிபதிகளை அழைக்க மாட்டோம் என்று. சர்வதேச நீதிபதிகள் அழைக்கப்பட்டால் பல பிரச்சனைகள் வெளியில் வரலாம், கொத்து குண்டுகள் தொடர்பான விஷயங்கள் வரலாம், இலங்கை இராணுவம் நடந்து கொண்ட விதங்கள் சம்பந்தமான விடயங்கள் வரலாம், சரண்டை பண்ணினவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, சரண்டை பண்ணி பின்பு அவர்கள் கொல்லப்பட்டார்கள், காணாமல் போனார்கள் என்ற விடயம் இருக்கின்றது. ஆகவே ஒரு சர்வதேச நீதிபதிகள், சர்வதேச சட்டத்தரணிகள் போன்றோர் உள்ளடக்கப்படுமாக இருந்தால் குறைந்தபட்சமாவது சில விஷயங்கள் வெளிக்கொண்டு வரப்படலாம். ஆகவே அதனை இவர்கள் கொண்டு அதனை செய்ய மாட்டோம் என்பதை மிக தெளிவாக இராணுவத்தினருக்கும் நாட்டு மக்களுக்கும் கூறியிருக்கின்றார்கள். இதற்கு மேலதிகமாக இல்லை, அது முடிந்த முடிவல்ல என்றால் அதனை எவ்வளவு தூரம் நம்ப முடியும் என்பது அடுத்த கேள்வி என்றுதான் நான் கருதுகின்றேன். இன்றைய நிலையில் சர்வதேச சமூகத்தை திருப்திப்படுத்தி அதனை அந்த திருப்திப்படுத்தலினூடாக அரசாங்கம் வெளிநாட்டு கடன்களை பெற்றுக்கொள்வது, வெளிநாட்டு உதவிகளை பெற்றுக்கொள்வது, GSP plus போன்ற சலுகைகளை பெற்றுக்கொள்வது போன்ற விடயங்களுக்கு இவ்வாறான கருத்து நிலைப்பாடுகள் துணையாக இருக்கும். ஆனால் அதே சமயம் இங்கிருக்கக்கூடிய ஜனாதிபதியோ பிரதமரோ நீதிபதிகளை வரவழைப்பார்களா என்பது ஒரு கேள்வி. ஆகவே இவர்கள் மூன்று பேருடைய ஒரு விதமான கருத்து பகிர்வினூடாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது நான் இவற்றை செய்கின்றேன், நீங்கள் இவற்றை செய்யுங்கள் என்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட அங்கு இருக்க முடியும். இல்லாவிட்டால் நிச்சயமாக ஒரு ஜனாதிபதியோ பிரதமரோ மிக மிக முரண்பட்ட கருத்துக்களை சொல்கின்ற அதே சமயம் இல்லை இது இறுதியான கருத்தல்ல என்று வெளிவிவகார அமைச்சர் கூறுவதாக இருந்தால் அது என்ன காரணத்துக்காக? அவ்வாறு இருந்தால் ஜனாதிபதியோ பிரதமரோ தங்களுடைய கருத்துக்களை மறுதளித்து இல்லை நாங்கள் இவர்களை அழைப்போம் என்ற ஒரு கருத்தினை மக்களுக்கு தெரிவிப்பார்களா என்றால் நிச்சயமாக தெரிவிக்க மாட்டார்கள். ஆகவே அந்த சூழ்நிலையில் இது இவர்களுக்கு ஏற்பட்ட முரண்பாடல்ல, ஆனால் தேவைகளை கருதி இவ்வாறு செயற்படுகிறார்கள் என்று நான் நம்புகின்றேன்.